குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க, பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெற இருக்கின்ற சட்டமன்ற தேர்தலுக்கு முன்னெடுப்பாக தமிழகம் முழுவதும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற தீவிர திருத்த பணிகள் கடந்த நாலாம் தேதி துவங்கி டிசம்பர் நாலாம் தேதி வரைக்கும் வாக்காளர்கள் சேர்ப்பு போன்ற பணிகள் நடந்து கொண்டிருக்கின்றன. தமிழகத்தில் இருக்கின்ற இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளிலும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய சார்பில் பாரதிய ஜனதா கட்சியினுடைய சட்டமன்ற பொறுப்பாளர்கள், வாக்குச்சாவடி பொறுப்பாளர்கள், மாவட்ட தலைவர், மண்டல தலைவர், கிளை தலைவர் உள்ளிட்ட அனைவருமே மிக ஆர்வத்தோடு வேகத்தோடு இந்த பணியை செய்து கொண்டிருப்பது மகிழ்ச்சி அளிக்கின்றது. இந்த பணியில் எந்தவித தொய்வும் ஏற்பட்டுவிடக்கூடாது என்பதில் பாரதிய ஜனதா கட்சியினுடைய சகோதரர்கள் மிக கவனமாக இருந்து வருகிறார்கள். அதிகாரிகள் அவருடைய சுற்றுப்பயணம் பிஎல்ஓ, இஆர்ஓ, ஏஇஆர்ஓ போன்ற அதிகாரிகள் அவருடைய செயல்பாடுகளும் கூட பாரதிய ஜனதா கட்சி சகோதரர்கள் கவனித்துக் கொண்டிருக்கின்றார்கள். எந்தவித தவறும் எந்த இடத்திலும் நிகழ்ந்துவிடக்கூடாது, யாருக்கும் எந்த தவறும் நடக்கக்கூடாது, எல்லாம் நியாயமாக நடக்க வேண்டும் என்ற சிந்தனையோடு இந்த திருத்த பணிகள் முன்னெடுத்து செல்லப்பட்டு கொண்டிருக்கின்றன. நாலாம் தேதி துவங்கி டிசம்பர் நாலாம் தேதி துவங்கி அடுத்த மாதம், அதற்கு அடுத்த மாதம் ஜனவரி ஏழாம் தேதி வரைக்கும் திருத்தம், நீக்கல் போன்ற பணிகள் நடக்க இருக்கின்றன.
அந்த பணிகளை எப்படி எடுத்துச் செல்ல வேண்டும் என்கின்ற முன் தயாரிப்போடு கூட பாரதிய ஜனதா கட்சி வீடு வீடாக சென்று மக்களை சந்தித்து வருகிறார்கள். ஆகவே எங்களை பொறுத்த வரைக்கும் இந்த திருத்த பணியில் எங்களுடைய முழு பங்களிப்பையும் அளித்து வருகின்றோம்.
இப்போ பாஜகவோட ஸ்லீப்பர் தான் செங்கோட்டையன் சட்டப்பேரவை ரகுபதி சொல்லியிருக்காரு. ஏற்கனவே விஜய் சட்டத்துறை
யார் யார் சொல்லிதான்?
அமைச்சர் ரகுபதி அமைச்சர் ரகுபதி அமைச்சர் ரகுபதி சொல்லியிருக்காரு.
ஏற்கனவே அமைச்சர் ரகுபதி சொல்லியிருக்காரு. ஏற்கனவே விஜய் வந்து உங்களோட சிடிஎம்னு சொன்னாரு. அப்ப எத்தனை சிடிஎம் எத்தனை ஸ்லீப்பர் செல் நீங்க வச்சிருக்கீங்க?
எங்களுடைய முதல் பி டீம் அண்ணன் ரகுபதி அவர்கள். உங்களுக்கு நம்ப முடியல இல்ல? இப்போ அவர் சொன்னா மட்டும் எப்படி நம்புறீங்க?
அவர் அமைச்சரா இருக்காரு சொல்லியிருக்காரு.
அவர் அமைச்சராக இருக்கட்டுங்க, எங்களுடைய பி டீம் எங்களுக்கு அப்பப்போ தகவல் தரக்கூடிய, திமுகவில் என்னென்ன நடந்துட்டு இருக்குது அப்படிங்கிற தகவல் தர எல்லாம் அண்ணன் ரகுபதி அவர்கள் தந்து கொண்டிருக்கிறார்கள்.
இருபத்தி நாலு எலெக்ஷன்ல ஏடிஎம்கே பிஜேபி கூட்டணி வந்து உறுதியாகணும். என்டிஏ பழைய என்டிஏல இருக்கிறவங்க இது வரைக்கும் ஒன்றும் சேரல, வந்து சேரல. எந்த அளவுக்கு முன்னெடுத்துட்டு இருக்காங்க?
காலம் என்ன இருக்குதுங்க, எல்லாமே முழுமை விட்டு வரணும்னு சொன்னாங்கன்னா அது ஜனவரி மாதம் தான் முடியும். அது எந்த கட்சிக்காக இருந்தாலும் சரிதான்.
தேர்தல் ஆணையம்
முதல்ல முதல்ல திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணியில் இருக்கக்கூடிய எந்த கட்சியை எடுத்துக்கொண்டாலும் சரிதான், காங்கிரஸாக இருந்தாலும் கம்யூனிஸ்டாக இருந்தாலும் விடுதலை சிறுத்தை கட்சியாக இருந்தாலும் முழு மனதோடு ஏற்றுக்கிட்டு இருக்காங்களா? எத்தனை வருஷமா அவங்க கூட்டணியில் இருக்காங்க, முழு மனதோடு ஏற்றுக்கிட்டு இருக்காங்களா?
காங்கிரஸ் கட்சி குழு அமைச்சிட்டாங்க, பேச்சுவார்த்தை குழு அமைச்சிட்டாங்க.
இருக்கட்டும், நாங்களும் குழு அமைச்சிருக்கிறோம், எங்களுக்கும் குழு இருக்குது, அண்ணா திமுகலையும் குழு இருக்குது, எல்லாமே இருக்குது. நீ இதை வச்சுட்டு பேசக்கூடாது.
இப்ப செங்கோட்டையன் உங்களை நம்பி வந்தாரு, ஆனா கடைசியில் ஏமாந்துட்டாரு, ஏமாற்றப்பட்டாரு அப்படின்னு சொல்றாங்க. அதே போல ஓபிஎஸ் டிடி பாஜக நம்பி போனாங்க, கடைசியில் பாஜக கைவிட்டாங்க அப்படின்னு குற்றச்சாட்டு இருக்கு. அதை எப்படி பார்க்குறீங்க? அதிமுக ஒருங்கிணைச்சுவீங்க அப்படின்னு எதிர்பார்த்தாங்க, கடைசி வரைக்கும் ஒருங்கிணைக்காததால அவர் அந்த முடிவு எடுத்தாரு, இவங்க பேரும் பாதி ஒதுக்கிறாங்க.
நம்பி வந்தவர்களை ஏமாற்றக்கூடிய பழக்கம் பாரதிய ஜனதா கட்சியில கிடையாது. ஆனால் நம்பி வரக்கூடியவர்கள் எந்த நோக்கத்தோடு வருகிறார்கள் என்பது நாம் பார்க்கணும். அதை வச்சுக்கிட்டு தான் ஏற்கப்பட வேண்டுமா ஏற்கப்படக்கூடாதா அல்லது காலம் தாழ்த்தி ஏற்றுக்கொண்டு கொள்ள வேண்டுமா, இதெல்லாம் முடிவு பண்ணணும்.
இல்ல ஓபிஎஸ் வந்து ஏற்கனவே
பாஜக கூட்டணியில பாஜக கூட்டணியில ஓபிஎஸ் டிடிவி தினகரன் எல்லாமே என்டிஏ கூட்டணியில லாஸ்ட் எலெக்ஷன்ல இருந்தாங்க. இப்போ அவங்க அவங்களாவே வெளியில போயிருந்தாங்க. மீண்டும் என்டிஏ கூட்டணி கொண்டு வருவதற்கான நடவடிக்கைகளை பாஜக முன்னெடுப்பு செஞ்சாங்க.
ஓபிஎஸ் வந்து வந்து இப்போ வந்து அவருடைய அமைப்பினுடைய பெயரையும் மாற்றிருக்கிறார் மாற்றிருக்கிறாரு. அதோடு சேர்ந்து சில விஷயங்களும் கருத்துக்களும் அவர் சொல்லியிருக்கிறார். அதே நீங்கள் கவனிக்கணும்.
மறுபடியும் என்டிஏ கூட்டணி வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கா?
அவருடைய கருத்தை சொ அவருடைய கருத்தை சொல்லியிருக்கிறார், அதையும் நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும்.
அவரு கண்டிப்பா சார். இப்ப ஏடிஎம்கே கூட்டணியில வந்து ஏடிஎம்கே முரணா, ஓபிஎஸ் டிடிவிக்கு முரணா இருக்காங்க எடப்பாடி பழனிசாமி. அப்படிங்கும்போது அகாமடேஷன் அவர்களுக்கு வந்து சரியான முறையில் பிஜேபி கொடுக்குமா? எந்த அளவுக்கு நம்ம வந்து ஒருவேளை பிஜேபி கூட்டணிக்கு வந்தால்
யாருக்கு எந்த கட்சியுமே வந்து கூட்டணி வைப்பது அவரவர்களுக்கு இருக்கக்கூடிய லாப நஷ்டங்களை, தேர்தல் லாப நஷ்டங்களை அடிப்படையாக வச்சு தான் பார்ப்பாங்க. ஆகையினால எதுவும் முடிவு என்று நாம் முடிவு முடித்து வைத்து கூடாது. எது வரைக்கும்? தேர்தல் அறிவிப்பு வரும் வரைக்கும். கூட்டணி எப்போ வேணாலும் எப்படி வேணாலும் மாறலாம்.
கடந்த காலங்களில் இந்த ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்குங்கிறது இல்லாம இருந்தது. இப்போ வந்து எல்லா கட்சிகளையுமே ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்குங்கிற ஒரு முன்னெடுப்பை வந்து எடுக்கிறாங்க. பிஜேபி அதை எப்படி பார்க்குது? பிஜேபி இடைக்க கூட்டணியில் ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்கு நம்ம வந்து கேட்டு அது ஒரு சர்ச்சையாகவே ஓடிட்டு இருக்கு. கூட்டணி ஆட்சி பிஜேபி தான் கூட்டணி ஆட்சி தாங்க.
பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்த வரைக்கும் இது வந்து ஒரு புதுமையான ஒரு விஷயம் கிடையாது. அறுதி பெரும்பான்மை பெற்று மத்தியிலே ஆட்சி அமைத்த நேரத்திலும் கூட பிரதமர் நரேந்திர மோடியினுடைய அரசாங்கம் கூட்டணி கட்சிகளைச் சேர்ந்தவர்களுக்கு அமைச்சரவையிலே இடம் கொடுத்தார்.
இந்த தமிழகத்துல இது புதுசு அப்படிங்கிற மாதிரி
அதனால தமிழகத்திற்கு புதிதாக இருக்க காரணம் அறுபது வருஷமா இருக்கக்கூடிய சூழ்நிலைகள். இப்போ திமுகலேயே வந்து எல்லாரும் கேட்க ஆரம்பிச்சாச்சு. இப்போ திமுக என்ன பதில் சொல்ல போறாங்க நமக்கு தெரியாது. அந்த பதிலை பற்றி நாம கவலைப்பட வேண்டிய அவசியமும் கிடையாது. ஏன்னா சொன்ன வாக்குறுதி, மக்களுக்கு கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றாதவர்கள் கூட்டணி கொடுக்கக்கூடிய வாக்குறுதிகளை நிறைவேற்ற மாட்டாங்க.
எண்பது சதவீத வாக்குறுதிகளை நிறைவேற்ற நிறைவேற்ற முதல்வர் சொல்லியிருக்காரு.
எப்படிங்க ஒரு ஆயிரம் வாக்குறுதி கொடுத்திருக்கிறாங்க.
எண்பது சதவீத வாக்குறுதி நிறைவேற்றி
நான் நடப்பேன், நான் பார்ப்பேன், வாங்கின எல்லா மனுக்களுக்கும் உடனடியாக நூறு நாளும் நூறு நாள் நூறு நாளைக்குள்ளால எல்லாம் செய்து கொடுத்துருவேன். சார் ஒரு பட்டியல் கேளுங்க சார், எந்தெந்த மாவட்டத்தில் எவ்வளவு மனுக்கள் பெறப்பட்டது, எத்தனை பேருக்கு தீர்வு கண்டிருக்கீங்க, தீர்வு கண்டவர்கள் எந்த மனநிலையில் இருக்காங்க, கொஞ்சம் கேளுங்கடா.
அண்ணாமலை மாநில தலைவராக இருந்த வரைக்கும் பாஜக வந்து மிகவும் எழுச்சியோடவும் ஒரு ஒரு பயங்கரமான முன்னேற்றத்தோடு போயிட்டு இருந்தது அப்படிங்கிறது வந்து எல்லாருமே எல்லா மத்தியிலுமே பரவாயில்ல பேசிட்டு இருக்குது. இப்போ மாநில தலைவர் மாற்றதுக்கு அப்புறம் பிஜேபியோட செயல்பாடு எந்த அளவுக்கு உங்களுக்கு திருப்திகரமாக சீனியர் பிஜேபி பர்சன் முறையில எந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு
அண்ணாமலை அவர்கள் வேகமாக செயல்பட்டு இருக்காங்களா இல்லையா? செயல்பட்டு இருக்காங்களா இல்லையா? தமிழக பாரதிய ஜனதா கட்சி வேகமாக செயல்படுதா இல்லையா?
அவர் கேட்டது அண்ணாமலை
அண்ணாமலை இருந்த போது பயங்கரமா செயல்பட்டது
சார், நான் கேட்கறது அண்ணாமலை அவர்கள் வேகமாக செயல்பட்டு கொண்டிருக்கிறாரா இல்லையா?
இருக்காங்க.
தலைமை பொறுப்பிலிருந்து மாற்றின பிறகும்
இல்ல, அவர் அதிருப்தியில இருக்காங்கன்னு சொல்றாங்க.
தமிழக சார் தமிழகத்தில் இருக்கக்கூடிய எல்லா நிகழ்ச்சிகளுக்கும் நிகழ்ச்சிகளுக்கும் வர்றாங்க. அவங்களுடைய கருத்துக்கள் அங்கே வந்து முக்கியத்துவம் கொடுத்து எடுக்கப்படுகிறது. அதை எல்லாரும் தான் பார்க்குறீங்க. அதே போல் பிஜேபியும் மிக வேகமாக செயல்படுது, அதையும் நீங்கள் பார்க்குறீங்க. வேற என்ன?
இல்ல, அண்ணாமலை மாதிரி நயினார் நாகேந்திரன் வந்து டாப் கார்னர் கடைபிடிக்கிறார்.
சார், நயினாருக்கும் நயினாருக்கும்
அந்த மாதிரி இல்லாம டாப் கார்னர் கடைபிடிக்கிறாருன்னு ஒரு அபிப்பிராயம் எல்லா மத்தியிலுமே இருக்கு. அதை வந்து வச்சுக்கலாம்.
மரியாதைக்குரிய நயினார் நாகேந்திரன் அவர்கள் பொறுப்பெடுக்கும் போது நான் சொன்ன வார்த்தை உங்களுக்கு நினைவிருக்கும்னு நினைக்கிறேன். அவர் புயல், இவர் தென்றல்.
சார், உங்க கூட்டணியில வந்து எடப்பாடி பழனிசாமி தான் முதல்வர் வேட்பாளர்னு அறிவிச்சு அதை நோக்கி போய்கிட்டு இருக்கும்போது அதிமுகவில் இருக்க முன்னணி தலைவர்கள் செங்கோட்டையன் மாதிரி இன்னும் பல தலைவர்கள் உலவுவாங்க, அதனால இந்த கூட்டணியில வந்து இன்னும் சலசலப்பு ஏற்படும் சொல்றாங்க.
அதுக்குள்ள பதிலை இவங்க மரியாதைக்குரிய அண்ணன் எடப்பாடி அவர்கள் சொல்லியிருக்காங்க.
ஆனா ஒருங்கிணைப்பு இல்லாத அதிமுக வச்சு கடந்த தேர்தல் எல்லாம் தோல்வியை தழுவினாங்க அதிமுக.
நேற்றே
தற்போது வந்து மேலும் வந்து அதிமுக பலவீனமாக வந்து பலவீன விமர்சனம் பண்றாங்க. ஒருங்கிணைப்பு இல்லாத அதிமுக வைத்து வரக்கூடிய தேர்தலில் என்டிஏ கூட்டணி வந்து வெற்றி சாத்தியப்படும்.
நீங்க ஏன் சார் கவலைப்படுறீங்க? இன்னைக்கு வந்து கூட்டணி நீங்க எப்படி அமைக்கிறீங்க அமைக்காததெல்லாம் ரெண்டாவது விஷயம். இன்னைக்கு மக்கள் ஒரு கூட்டணி அமைச்சாச்சு. அந்த கூட்டணி திமுகவை தோற்கடித்தே தீர வேண்டும் என்கின்ற வைராக்கியத்தோடு இருந்துகிட்டு இருக்குது. ஆகையினால யார் எங்க போறாங்க என்ன எல்லாம் ரெண்டாவது விஷயம். மக்கள் முடிவெடுத்திருக்கக்கூடிய அந்த கூட்டணி தேசிய ஜனநாயக கூட்டணியை முடிவு செய்திருக்கிறாங்க, வெற்றி பெறும்.
இருபத்தாறு தேர்தல்ல
இல்ல, விஜய் வந்து ஒரு பெரிய தாக்கத்தை கொடுப்பாரு அப்படின்னு சொல்றாங்க, அதிகமான ஓட்டுகளை பிரிப்பாருன்னு சொல்றாங்க. தவெக தலைவர் விஜய் வந்து அதிக ஓட்டுகளை பிரிப்பாருன்னு சொல்றாங்க. அதை எப்படி பாக்குறீங்க? அது வந்து உங்களுக்கு பாதகமா மாறும் அதிமுக கூட்டணிக்கு?
அது கவலைப்பட வேண்டிய, அப்படி தன்னுடைய ஓட்டு போகும்னு யார் நினைக்கிறாங்களோ அவங்க எல்லாம் கவலைப்படட்டும், எங்களுக்கு கவலை இல்லை.
இல்ல, அதிமுக ஓட்டெல்லாம் விஜய் பிரிப்பாருன்னு சொல்றாங்க. ஏன்னா செங்கோட்டையன் போல மூத்த தலைவர் போயிருக்காரு, எம்ஜிஆர் அவர்கள் கொண்டாடுறாங்க. அப்போ அந்த அதிமுக வாக்கு சிதற வாய்ப்பு இருக்கா?
மரியாதைக்குரிய அண்ணன் செங்கோட்டையன் அவர்கள் தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்து முடித்து விட்டு யாரை சந்திச்சாரு?
அது இல்லைன்னு மறுத்துட்டாரு.
யாரை மறுத்தாரு?
செங்கோட்டையன் நான் பார்க்கலன்னு சொல்லிட்டாரு நேற்று.
என்ன யாரை பார்த்து?
சேகர் பாபு நான் பார்க்கல, படம் இருந்தா காட்டுங்கன்னு சொல்லிட்டாரு.
நீங்க தானே சார் போட்டீங்க.
அதான் அவர் மறுத்துட்டாரு.
நீங்க மறுக்கிறீங்களா? நீங்க பொய் செய்து போட்டேன்னு நீங்க சொல்றீங்களா?
அல்ல, அதே மாதிரி செங்கோ
சார் நான் கேட்கிற போய் சொல்லுங்க. நாங்கள் பொய்யான செய்தியை போட்டு விட்டோம் அப்படின்னு நீங்க சொல்றீங்களா? நான் ஏத்துக்கிடுறேன்.
இல்ல அதே மாதிரி செங்கோட்டையன் வந்து டெல்லிக்கு சென்று பாஜக உள்துறை அமைச்சரையும் நிர்மலா சீதாராமன் நடத்தி வந்து சந்தித்தா அவர் வந்து சொன்னாரு. அதுக்குண்டான புகைப்படங்கள் எதுவுமே கொடுக்கணும்னு சொல்லி ஏடிஎம்கேல மறுபடியும் வந்து ஒரு கருத்து சொன்னாங்க. அதை நம்ம ஏத்துக்கிறோமா இல்லையாங்கிற பட்சத்தில் இதை வந்து இதை வந்து ஏத்துக்கிறோமா இல்லையாங்கிற சொல்ல முடியாது.
செங்கோட்டையன் அவர்கள் தலைவர்களை சந்திக்கிறது வந்து சகஜமாக அவர் சந்தி சந்திச்சிருக்க முடியும். ஆனால் அவர் இப்போ நான் உங்களை சந்திக்கிறேன், எனக்கு ஒரு நோக்கம் இருக்க முடியும். என்னுடைய நோக்கத்தோடு நீங்க உடன்பட்டு பேசினீங்களா? நீங்க உடன்பட்டு பேசினீங்களா? இல்லை இல்லை. ஆனா இங்க வந்து நீங்க நே முந்தா நாள் எடுத்த நியூஸை நேற்றைக்கு போட்டிருந்தீங்க. யாரெல்லாம் சந்திச்சாட்டு கொஞ்சம் சொல்லுங்க சார்.
இல்ல, சேகர் பாபு
யாரெல்லாம் யாரெல்லாம் சந்திச்சதாட்டு நீங்க போட்டீங்க?
நாங்களும் இல்லைண்ணே.
இருங்க சார், நான் கேட்டது பதில் சொல்லுங்க. யாரெல்லாம் சந்திச்சாட்டு போட்டீங்க? சேகர் பாபுவும் யாரும் செங்கோட்டையனும் சந்தித்தார்கள் போட்டீங்கல்ல. இன்னைக்கு நீங்க வந்து மறுப்பு சொல்லுவீங்களா? நாங்க போய் சொல்லிட்டோம், அவ்வளவு மீடியாவும் போய் சொல்லிட்டோம், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா மீடியாவும் நாங்க சேர்ந்து போய் சொல்லிட்டோம்னு நீங்க சொல்ல முடியுமா? முடியாதுல்ல. நடந்த செய்தியை நீங்கள் போட்டிருக்கிறீர்கள். அப்போ பயப்படுறது யாரு? ஆ, பயப்படுறது திமுக.
இருபத்தி ஆறு தேர்தலில் ஜென்சி ஓட்டுகள் வந்து மேஜர் ஃபேக்டரா டிசைட் ஆகும் அப்படின்னு ஒரு தகவல் வந்து சொல்றாங்க.
எதுங்க?
ஜென்சி ஓட்டுகள் புதிய வாக்காளர்கள் அப்படிங்கும்போது அதை வந்து விஜய்க்கு தான் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு, மற்ற கட்சிகளுக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை அப்படிங்கிறது ஒரு கருத்து சொல்றாங்க.
ம், இந்த மாதிரி ஒரு தலையெழுத்தை நீங்க அவங்க தலையில எழுத பார்க்க கூடாது. அவங்க ஒரு முடிவு எடுத்திருக்கிறாங்க, எல்லாம் விவரம் தெரிஞ்சவங்க தான். அதுக்கு மேல நான் சொல்றது வந்து சரி இருக்காது.
திமுகவை வீழ்த்த வேண்டும் என்றால் எதிரணியில் உள்ளவங்க எல்லாம் ஒரு நிலை திரளணும்னு ஏற்கனவே பாஜக சொல்லியிருந்தோம். தமிழக வெற்றி கழகத்துக்குலாம் அழைப்பு கொடுத்திருந்தோம். மீண்டும் வந்து அதோட நம்பிக்கை இருக்குங்களா? மறுபடியும் இந்த கூட்டணி எல்லாம் வருவாங்கன்னு நம்பிக்கை இருக்கு.
சார், தமிழ்நாடு நன்றாக இருக்க வேண்டும் என்று யாரெல்லாம் விரும்புகின்றீர்களோ அவர்கள் அத்தனை பேரும் தமிழகத்தினுடைய நன்மை கருதி, எதிர்காலம் கருதி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசாங்கத்தை தோற்கடிப்பதற்கு தயாராக வந்தாக வேண்டும். அப்படி இல்லைன்னு சொன்னாச்சுன்னா ஏதோ உள்நோக்கம் இருக்குன்னு சொல்லிட்டு நாம கருத முடியும்.
தொடர்ந்து தமிழகத்தை வந்து மத்திய அரசு வஞ்சிக்கிறது அப்படின்னு வந்து ஒரு குற்றச்சாட்டை தொடர்ந்து வந்து திமுக வலியுறுத்தி இருக்காங்க, பேசிட்டு இருக்காங்க. அதை நம்ம எப்படி
இன்னும் நிறைய சொல்லுவாங்க. அடுத்த மாசம் இதோட கூடுதல் வரும். ஜனவரி மாசத்துல அதோட கூடுதல் வரும். ஜனவரி மாசம் கடைசியில பெரும்பாலும் எல்லா இது வரைக்கும் ஆயிரம் ரூபா வாங்காததுக்கெல்லாம் ஆயிரம் ரூபா. இன்னொன்னு நடந்தால் நடக்கும், எல்லா ஆண்களுக்கும் இலவச பஸ், பெண்களுக்கு தனி பஸ், ஆண்களுக்கு தனி பஸ். பெண்களுக்கு ஆயிரம் ரூபா கொடுத்துருக்கோம், ஆண்களுக்கு நாங்கள் ரெண்டாயிரம் ரூபா கொடுப்போம்.
பீகார்ல பத்தாயிரம் ரூபாய் கொடுத்துருக்காங்க சார். பீகார்ல பத்தாயிரம்
நான் இங்க உள்ள கதையை சொல்றேன். என் ஓட்டு பீகார்ல இல்லை,
நம்ம அரசு
என் ஸ்டேட் வந்து தமிழ்நாடு, இதுதான் முன்னேறணும்.
சார். மலைவெள்ள தமிழ்நாட்டு மலைவெள்ள பாதிப்பு அதிகரிச்சிருக்கு. ஏற்கனவே கடந்த முறை பாதிக்கப்பட்ட போது மத்திய அரசு வந்து நிவாரண கொடுக்கலன்னு குற்றச்சாட்டு இருக்கு.
சார் ஏன் சார் இந்த முன்னெடுப்பு வேலைகள்லாம் செய்யலை?
இந்த மாவட்ட நிர்வாகம்
இருங்க இருங்க இருங்க. அப்ப இதுக்காகவே காத்துட்டுங்களா, மழை வராதா? நீங்கெல்லாம் நாமெல்லாம் என்ன நினைச்சிட்டு இருக்கோம், புயல் அப்படியே போயிடாதா, வராம போயிடாதான்னு. புயல் வரணும்னு இயங்கக்கூடிய ஒரு அரசாங்கத்தை இப்பதான் முதன் முறையா பாக்குறோம்.
இல்ல பெரிய பாதிப்பு கொடுக்கும்னு சொல்றாங்க.
சார், நான் இல்ல சென்னை சென்னை உள்ளிட்ட பல்வேறு நகரங்களுக்கு வந்து நாலாயிரம் கோடி ரூபாய் உள்ளிட்ட பணிகளை வந்து மேற்கொண்டிருக்காங்க.
ஏற்கனவே
அதுல என்ன சொன்னாங்க, நாலாயிரம் கோடி ரூபாய் செலவு செய்யப்பட்டிருக்கிறது, ஒரு துளி விழுந்தாலும் கூட ஓட வழியா போய் அங்க போய் சேர்ந்துரும். சொன்னாங்களா சொல்லியா? சொன்னாங்கல்ல. சென்னை வாழ் மக்கள்கிட்ட கேளுங்க எப்படி இருக்குதுன்னு. இப்ப என்னன்னு சொன்னா கடல் தண்ணியே உள்ளால வந்துரும் போல இருக்குது, அவ்வளவு கவனிப்பு குறைவாட்டு இருக்குது. கூவம் கதை இருக்கு சார், கூவம் கதை மறக்கப்படலை. அன்னைக்கு கூவத்தை வந்து சரி பண்ணியிருந்தா இன்னைக்கு இந்த பிரச்சனை வந்திருக்குமா சார்? சொல்லுங்க.
இருபத்தொன்னு தேர்தலில் வந்து நாலு எம்எல்ஏவோட நம்ம வந்து உள்ள போனோம். இருபத்தாறு தேர்தலில் எத்தனை எம்எல்ஏ நம்ம வந்து இலக்கு வச்சிருக்கோம், பிஜேபி இலக்கு வச்சிருக்கோம்.
கூட்டணி பேச்சுவார்த்தையில இன்னும் வந்து முறைப்படியான தொகுதி பங்கீடோ இடங்களோ இன்னும் பேச்சு ஆரம்பிக்கல. அது முடிஞ்ச பிறகுதான் நாம வந்து அந்த விஷயத்துல சொல்லுவோம்.
கூடுதல் தொகுதி கேட்க வாய்ப்பு இருக்கா சார்?
என்னங்க?
கூடுதல் தொகுதி கேட்க வாய்ப்பு இருக்கா? ஏற்கனவே இப்போ ஓட்டு வங்கி அதிகரிச்சிருக்கு. அப்ப இந்த சட்டப்பேரவை
இல்லை, எங்களை பொறுத்த வரைக்கும் நாங்கள் வந்து இருநூத்தி முப்பத்தி நாலுல எங்கால் தான் கண்டெஸ்ட் பண்றாங்கன்னு வந்த மனநிலையோட அந்த தயாரிப்போட களத்தில் வேலை செய்ய போறோம்.
என்டிஏ கூட்டணியிலிருந்து வெளியே போன டிடிவி தினகரன், ஓபிஎஸ் உள்ளிட்டவர்கள் மீண்டும் இணை மீண்டும் என்டிஏ கூட்டணிக்குள்ள கொண்டு வர வாய்ப்பு இருக்கு.
அதை சொன்னல, அது காலம் இருக்குது பாப்போம்.
இல்ல இடியை வச்சு ஆளுந்த அரசை வந்து அச்சுறுத்தல் திட்டமிடுறீங்க. தேர்தலுக்கு முன்பான ஒரு குற்றச்சாட்டு இருக்குது. இடி ஐடி வச்சு மிரட்டுறதுக்கான ஒரு நோக்கத்தில் இருக்கீங்க.
ஒன்று பண்ண சொல்லுங்களேன், இடியை கலைக்க சொல்லுங்க. நாங்கள் கொள்ளையடிச்சுக்கிட்டே இருப்போம், கேட்கறதுக்கு யாருக்கும் உரிமை கிடையாது. இடி எல்லாம் கலைச்சிருங்க, போலீஸ் எல்லாம் கலைச்சிருங்க, ஒன்றும் கிடையாது
இந்த இடி, தேர்தல் ஆணையம், சிபிஐ எல்லாமே வந்து பாஜக அரசோட
சார். திருடனை பிடிக்கிறது தானே போலீஸ் வச்சிருக்கீங்க. போலீஸ் வந்து திருடனை பிடிக்க தானே வச்சிருக்கீங்க, உண்மையா இல்லையா?
எதுக்கு
இல்ல அரசியல் பழிவாங்கும் நோக்கத்தோட பாஜக அரசு செயல்படுதுன்னு சொல்றாங்க. இந்த அந்த சுயேட்சையா செயல்படக்கூடிய அமைப்பெல்லாம் வச்சு
எல்லா விஷயத்துக்கும் எந்தவித காரணம் வேணாலும் சொல்லலாம். ஆனால் இதை காரணமாக வைத்துக்கொண்டு நாட்டை கொள்ளையடித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு கும்பல், ஒழிக்கப்பட வேண்டிய கும்பல் ஒழிக்கப்படவில்லை என்று சொன்னால் அது ஒட்டுமொத்த தமிழ் இனத்திற்கும் மிகப்பெரிய அழிவு.
இந்த போதைப் பொருள் மற்ற விஷயங்களை நான் பல தடவை சொல்லியிருக்கிறேன்.
சரி.
ஓகே.